பாடல்களே இல்லாமல் வெளியான நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த திரைப்படம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். பாடல்களே இல்லாமல் தயாரிக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம் என்று சொன்னால் அது ஏவிஎம் தயாரிப்பிலும் இயக்குனர் எஸ் பாலச்சந்தரின் இயக்கத்திலும் வெளியான அந்த நாள் என்ற திரைப்படம்தான். அந்த நாள் என்ற இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் பாடல்களே வேண்டாம் என்று இயக்குனர் எஸ் பாலச்சந்தர் முடிவு எடுத்துவிட்டாலும் அதை அமலுக்கு கொண்டு வருவதற்குள் அவர் பட்டப்பாடு கொஞ்ச நஞ்சமல்ல என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு திரைப்படத்திலும் முப்பது முதல் நாற்பது ஐம்பது பாடல்கள் வரை இடம்பெற்றிருந்தன. அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து ஒரு திரைப்படத்திற்கு பத்து பாடல்கள் என்று ஆனது. அந்த சமயத்தில்தான் பாடல்களே இல்லாமல் ஒரு திரைப்படம் எடுப்பது என்று முடிவு எடுத்தார் இயக்குனர் எஸ் பாலச்சந்தர். அப்பொழுது ஏ வி மெய்யப்ப செட்டியார் இந்த திரைப்படத்தில் ஒரு பாடலாவது வைக்க முடியுமான்னு கேட்டார். அதற்கு ஒன்னுன்னு வைக்க முடியாது, வைத்தால் ஆறு பாடல்கள் வைக்கலாம் என்றாராம் இயக்குனர் எஸ் பாலச்சந்தர். இயக்குனர் அப்படி சொன்னதற்கு பிறகுதான் அந்த படத்தில் பாடலே வேண்டாம் என்ற முடிவுக்கு ஒத்துக்கொண்டாராம் ஏ வி மெய்யப்ப செட்டியார். வீணை வித்வானும் இயக்குனருமான எஸ் பாலச்சந்தர் மறைந்ததும் அவரது இரங்கல் கூட்டத்தில் இயக்குனர் எஸ் பாலச்சந்தரிடம் உதவி இயக்குனராக இருந்த முக்தார் சீனிவாசன் பகிர்ந்து கொண்டதுதான் இது. வீணை வித்வானும் இயக்குனருமான எஸ் பாலச்சந்தரின் நிஜ பெயர் சுந்தரம் பாலச்சந்தர். இவர் வீணை கலைஞர், இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர், பாடகர் என பன்முக திறன் கொண்டவர். வீணை மட்டுமல்லாமல் தபேலா, மிருதங்கம், ஹார்மோனியம், சித்தார், செனாய், புல்புல் தாரா, தில்ரூபா என பல்வேறு இசைக்கருவிகளை யாருடைய துணையும் இன்றி தானாகவே கற்றுக்கொண்டவர். நடிகர் எம் கே தியாகராஜ பாகவதருடன் இணைந்து நடித்துள்ளார். சீதா கல்யாணம், என் கணவர் போன்ற திரைப்படங்களில் நடித்துள்ளார். அந்த நாள் என்ற திரைப்படத்தை இயக்கியும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இவரது இயக்கத்தில் வெளியான திரைப்படம்தான் அந்த நாள் என்ற திரைப்படம். இந்த கதையை எழுதியவர் ஜாவர் சீதாராமன் என்பவர் ஆவார். அந்த நாள் என்ற இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிகை பண்டேரிபாய் உள்பட பலர் நடித்திருந்தனர். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு ஆன்டி ஹீரோவாக நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.